AIADMK மக்களுக்காகவே செயல்படும் கட்சி என்று கூறுவதற்கு ஐயா ஓபிஎஸ் ஒரு காரணமாவார். நம் ஐயா முதல்வராக இருந்தபோது தமிழ்நாட்டில் மக்களின் நலனுக்காக பல்வேறு முக்கியமான திட்டங்களை செயல்படுத்தினார். முதல்வர் பதவியில் இருந்த அவர் பதவிக்காக எப்போதும் முக்கியத்துவம் தந்ததில்லை. மக்கள் நலனே முதன்மை என்ற அடிப்படையில் செயல்பட்டவர். மக்களுக்காகவே ஆட்சி செய்த புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா போல ஐயா ஓபிஎஸ் மக்களுக்காகவே ஆட்சி செய்தார். இதனை தமிழக மக்களே நன்கு அறிவார்கள். அப்படிப்பட்ட மனிதரை துரோகத்தாலும் சூழ்ச்சியாலும் அரசியல் ஆதாயத்துக்காக பதவி ஆசையாலும் துரோகம் செய்து ஏமாற்றப்பட்டார். இயக்கத்தை அழிவிலிருந்து மீட்க இன்று வரை போராடி AIADMK நலனுக்காக பாடுபட்டு வருகிறார். அதிமுகவில் பிரிந்த சக்திகள் ஒன்றிணைக்காமல் ஆட்சி அமைத்து விடலாம் என்று எடப்பாடி பகல் கனவு காண்கிறார். ஒன்று மட்டும் எடப்பாடி நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிமுகவும் ஐயா ஓபிஎஸும் ஒருபொழுதும் பிரித்து பார்க்க முடியாத ஒன்று. ஐயா ஓபிஎஸ் இல்லாமல் AIADMK ஆட்சி என்பது கனவில் கூட நடக்காத ஒன்று. ஒன்றிணைந்தால் மட்டுமே AIADMK ஆட்சி அமைக்க முடியும். இதனை அறிந்து எடப்பாடி செயல்பட வேண்டும். அப்போதுதான் தமிழ்நாட்டில் மீண்டும் AIADMK ஆட்சி அமையும்.